சத்தம் மட்டும் தான் கேட்குது, பலார் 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 பளீர் பளீர் ரெண்டு சத்தம் கேட்குது தவிர அதை பார்க்க இல்லாம இருக்கு. அவ்வளோ பேர் வந்து குமிச்சிட்டு இருக்கிறாங்க.
நிற்கிற களை தனிச்சு போட்டு புதுசாக ஒரு கலையை உள்ளே ஏற்றிட்டு திருப்பி அதுக்கு சாட்டை கொடுக்குறாங்க.
டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணி தான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். சொன்னால் முன்னாடி போய் வீடியோ எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு பயங்கர க்ரௌடாக வந்து இருக்கிறாங்க. சரி அப்படிங்க வருதாரு. ஏன்னு சொன்னால் அவங்களோட வீடியோவில் தான் பின்னால் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. நாங்கள் தீப்பாயும் போதும் அப்படி தான் பார்த்தோம், வந்து வீடியோவில் தான் வந்து பார்க்கக்கூடியா இருந்தது. பின்னால் நிறைய பேர் அப்படி பார்த்துருந்தாங்க. சுற்றி பார்த்துட்டு சொன்னால் அவ்வளோ பேர் வந்து சுற்றி எல்லா பேரும் பார்த்தவங்க வந்து இப்போ தான் இனிமேல் கலை ஆரம்பிப்பாங்க. இனி கலைஞ்சாங்கன்னு சொன்னால் இனிமேல் தான் வந்து கடை சுற்றி பார்க்க வேண்டியதாக இருந்திருக்கும். 18 பேர் என்ன இருக்குது, அவன் அந்த 18 பேர் மட்டும் தானே பாயிருதான் இங்கே.
புதுசா இருக்கு.
ஓகே, உண்மையிலே பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் கோயிலுக்கு வந்து தீப்பாயிரதை வந்து பார்க்குறது முதல் தடவை எங்களுக்கு இதுதான். ஆனால் அதே மாதிரி திருவிழா டைமில் வந்து வந்ததும் முந்தா நாள் வந்து வனவாச வீடியோ பார்த்துருப்பீங்க, அது எனக்கு பெஸ்ட் டைம்.
ஆனால் போன வருஷம் நைட்டில் வந்தோம் நம்ம.
நானுங்கடா வந்து
போன வருஷம் இல்லை, அதுக்கு முதல் வருஷம்.
வந்ததா?
ஓ,
நான் வந்ததா நீ வந்ததா?
நம்ம எல்லா பேரும் வந்தது.
எனக்கு என்ன ஞாபகம் இல்லை இருக்கு, அடிக்கடி ஞாபகம்.
ஞாபகம் இல்லையா? பூந்தி கடையை சுற்றி சுற்றி 4 ரவுண்ட் அடிச்சு ஞாபகம் இல்லையா?
சத்தியமா எனக்கு ஞாபகம் இல்லை. இந்த கோயிலுக்கு தானே வந்து நம்ம, எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓ,
அப்போ நான் வரலன்னு நிற்கிறேன்டா, எனக்கு கொஞ்சமாக ஞாபகம் இருந்திருக்கணும்.
அப்போ உனக்கு கொஞ்சம் அந்த வல்லாரையா துளசியில நல்லா அரைச்சி குடிங்க.
அதான் இல்லை, டெய்லி அரைச்சி சாப்பாட்டோட கலந்தா ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன். சொன்னா சன நெரிசல்
அடுத்து இப்போ நானும் தீப்பாயெல்லாம் பண்ணுற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். என்ன சொல்கிறேன்?
என்னன்னு சொன்னா அப்புறம் வந்து நம்ம திரௌபதி அம்மன் கோயிலில் பாயிற மாதிரி கிடையாது.
ஆ,
இங்கே வந்து அந்த 18 பேர் என்ன இருக்குது, அவன் அந்த 18 பேர் மட்டும் தானே பாயிருதான் இங்கே.
புதுசா இருக்கு.
இங்கே அப்படித்தானா வளமையா? எனக்கு புதுசாக தான் இருந்தது. ஆனால்
ஆனால் போன வருஷம் நீங்கள் அப்படி தான் சொன்ன, நீங்கள் உங்களோட வீடியோவில் உங்களோட ஊராக்கள் தான் பாயலாமன்னு சொல்லி.
அது இல்லை இல்லை, அது அப்படி சொல்ல, அது நான் சொல்லல, வேற யாரும் சொன்னேன். எனக்கு புதுசாக இருக்குன்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ
ஆனால் அப்படி அங்கே அப்படி கிடையாது, யாருனாலும் பாயலாம், ஆண் பிள்ளைகள் பாயலாம்.
ஆ
அங்கே இங்கேயும் வந்து ஆண்கள் மட்டும் பாயிருது. ஆனால் குறிப்பிட்ட அந்த 18 பேரோ என்ன என்று சொல்லியிருக்காங்க, அவ்வளோ பேர் மட்டும் தான் பாய்வாங்களா.
ஆ
புதுசாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தீப்பாயிரத்து பார்க்குறதுக்கு இடம் இருக்காது, அந்த அளவுக்கு வந்து சன நெரிசல் ஆயிருமா. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தான் ஆரம்ப டைம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் குளிக்க போயிடுவாங்க.
எத்தனை மணிக்கு அப்போ தீப்பாய?
மேபி 5 மணியை போல் வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். இப்போ கடல் குளிக்க போயிட்டாங்க இங்கேருந்து. நீ சவுண்ட் வேற, பேசுறது வந்து பெருசாக கேட்காது. அங்கே ஜூஸ் கொடுக்குறாங்க ஒருத்தர்.
என்ன ப்ரோ ப்ரோ ஜூஸ் கொடுக்காங்க ப்ரோ, வேண்டுமா?
ஜூஸ் கொடுக்குறாங்க, அவங்க குடிக்கட்டும், இப்போதானே வந்தோம்.
விலங்கலே இனி ஒன்றும் விளங்காது.
என்ன பிரதர்?
ஓவர் ஓவர்.
ஒன்று விளங்காது.
பிரதர், நீங்க வேண்டுதல் என்ன இங்க வந்து வச்சீங்கன்னு சொன்னா அது நிறைவேறுமா வேண்டுதல்கள்?
இங்கேயா எல்லா இடத்தையும் வச்சாச்சு, இங்கேயும் ஒன்றை வச்சிருவோமே, அதுக்கு என்ன?
நீங்க நிறைய கோயில், அதான் நீங்க வைக்காத கோயில் இல்லையே. நீங்க போற எல்லா கோயிலையும் வந்து வைக்கிற நீங்கள் தானே.
யாழ்ப்பாணம் தொடக்கம்.
இந்த கோயிலையும் வச்சு விடுங்க. அப்ப இப்பதானே முதல் தடவை உள்ள வராரு.
ஆனா கோயிலுக்குள்ள ஃபர்ஸ்ட் டைம் இப்போ வந்திருக்கேன் ரெண்டு வாட்டி. ஆனால் வெளியே நடந்து போயிருக்கேன், இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாரு.
ஆனா அவர் இங்க முன்பக்கம் அங்க இருக்கு, இது பின்பக்கம். நம்ம போய் பின்பக்கத்தால தான் வாரோம்.
அதுதான் பார்த்தேன், என்னடா பின்னுக்கு முன்பகுதியில் ஆக்கலை காணல, பின்னுக்கு ஆக்கல் நிற்கிறது.
ஆனா பின்முகப்பை தான் பெருசா செய்திருக்காங்க, முன்முகப்பை இல்லை. பாத்தியா, வித்தியாசமா இருக்குது. கடலை பார்த்த மாதிரி வந்து இந்த அம்மனோட மூலஸ்தானம் இது வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த பக்கத்துல இருந்து அப்படி அந்த பக்கம் கடல் பக்கம் பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குது. தீ வந்து மூட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குடா. அது பார்க்கவே முடியாது போல இருக்கு, ரொம்ப கஷ்டம் போல இருக்கு.
இதால பார்ப்போம் என்ன உலகம்னு சொல்லி
இதால தான் பார்க்குறது. ஆமா, இப்ப தீ மூட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ கேமரா தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸ்டாண்டை உயர்த்திட்டு பாருங்க வருது. ஸோ நம்ம வந்து பார்க்க முடியாது, கேமரா மட்டும் தான் பார்க்கலாம். கேமரா வளர்ந்த அளவுக்கு நம்ம வளராம போயிட்டு வருது பாத்தியா.
அப்படியே முன்னுக்கு மோப்பு போய் பார்த்தா தெரியும் என்ன நிலப்பாடல்.
பாப்போம் அப்படி சுத்தி. எதுக்கும் நேற்று கூட நான் கோயிலை வந்து சுத்தி ரவுண்ட் அடிக்கல. ஸோ இன்னைக்கு கோயிலை சுத்தி ஒரு ரவுண்ட் ஒன்றை போட்டுட்டு அப்படியே போய் முன்பக்கத்துக்கு போய் பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. அடுத்தது கேமரா இங்கேயே வச்சிருக்கேன்,
நம்ம கேமராமேனை இதுல ஷிஃப்ட் பண்ணலாம் போல.
சிட் பண்ணலாம் போல தான் இருக்கு.
உங்களுக்கு என்ன தோணுது?
அப்படிதான் எனக்கு தோணுது. ஆனா அவருக்கு அந்த சரம் அந்த இதுகளில் ரெண்டு வேலை செய்யறது வந்து கொஞ்சம் செட் ஆகாது.
இல்லை நாங்கள் ஏறிடுவோம், மர சரம் முடைஞ்சிட்டோன்னு சொன்னா என்ன கேரண்டி இல்லை.
நாங்க கேரண்டி இல்லை, கம்பெனி வந்து அதுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி கொடுக்காது.
உங்களுடைய கம்பெனியை கிடைச்ச மாட்டேன், நான் நம்ப மாட்டேன். விழுந்து வந்தாலே பார்க்க வர மாட்டானுங்கள்.
ஆனா இங்க நிறைய புதுமுகம் அறிமுகம்ன்ற மாதிரி நிறைய முகங்களை புதுசா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பிரதர். இப்ப நம்மட கோயிலுக்கெல்லாம் போனா பார்த்த முகங்களே திரும்ப திரும்ப பார்ப்போம். ஆனா இங்க அப்படி கிடையாது.
நீ என்னத்தை சொல்ற?
இல்ல, நிறைய பேர் புது பேர் வந்து நிறைய பேர் அன்னைக்கு கூட வந்த அன்னைக்கு நிறைய பேர் தம்பி உங்களோட வீடியோ பார்க்கணும்ல சொல்லி பேசியிருந்தாங்க. அதை பார்க்காத நிறைய பேர் வந்து நேரில் என்னடா எடுத்த பார்க்கலே கடையை சுத்தி பார்க்கறானேன்னு சொல்லி யோசிக்காதீங்க. என்ன சொன்னா வழி தான், இதாலதான் வழியில போய் பார்க்கணும்.
வழி இது ப்ரோ.
ஆனா நியாயமான கடை
கடையை சுத்திட்டு கோயில் சாமியை கும்பிட போமா? இல்லை
சாமியை கும்பிட்டுட்டு தான் வருது. இப்போ வாரம் நம்ம
இல்லை இந்த கெட்டப்பில் என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
பெரிய ஒரு சாமியார் மாதிரி, இந்தியாவில இருந்து வந்த சாமியார் மாதிரி இருக்கீங்க வருது. நீங்க
சேட்டை கலாட்டினா இன்னும் கன்றாவியா இருக்கும்.
இல்ல வேற லெவல்ல இருக்கும் அது ஆக்சுவலா. ஆனா கொஞ்சம் வேர்வை குறையும்னு நினைக்கிறேன். இந்த நம்ம சுத்தி வந்திருக்க தேவை, இதாலே வந்திருக்கலாம் போல இருக்கு.
நான் தான் கோயிலுக்கு புதுசு, நீ முந்தநாத்து வந்து போன நீ தானே.
டேய் வந்து நான் வந்து உள்ளே வந்து பார்த்துட்டு உள்ளாலே போயிட்டேன்டா, வெளியில வந்து பார்க்கலடா.
அதுதான் பிரச்சனை.
கடைகள் எவ்வளோடா இருக்கு. ஆனா இங்க வந்து இந்த நிலத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பரப்பு வந்து குறையுதான். அதாவது ஆட்கள் சுத்தி வளைச்ச ஆட்கள்ட வீடுகள் கூட பரப்பு வந்து குறைய, ஆட்கள் இருக்கிற குடியிருப்புக்குள்ளதான் நடுவில் எப்பவும் சாமி இருக்கு. முன்னொரு காலத்துல சாமி தான் இருந்திருக்கும்.
அதால
அதுக்கப்புறம் குடியிருப்புகள் அதிகம் வந்ததுனால வந்து இப்படி மாறி போயிட்டு.
ஆலயத்தின நிலப்பகுதி குறைவேனே.
ஆமா பிரதர், நம்ம பார்க்கவே இல்லாது பிரதர், கேமரா மட்டும் தான் பார்க்கலாம். இதால எல்லாத்தையும்
அதுக்கு தாண்டா காலையிலே 5 மணிக்கே வந்து பேட்டா போடுங்கடான்றது.
இடத்தை பிடிக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நிலத்துல போட்டா போடுறது. என்ன இவ்வளவு நெருப்பு இருக்கு?
இல்லை, அதுதான் யோசிக்கேன். உலகத்தை இப்போ தான் சமப்படுத்தி
அமர்த்துவாங்கண்ணே, சமப்படுத்துவாங்கண்ணே, அடிச்சு சமப்படுத்துவாங்க. அது இப்போ ஆனா ஆமா அடிச்சு அமர்த்துவாங்க.
உள்ளுக்குள்ள அந்த கட்டுரை தானே உட்கார்றது.
அதாவது காளி கோயில் வந்து பார்த்துருப்பீங்க வந்து அங்கே கூட வந்து கொஞ்சம் அதிகமாக, அதாவது திவா டசாலி இவங்கெல்லாம் பாஞ்ச திரௌபதி அம்மன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிலத்துலேருந்து நிலத்துக்கு கீழே ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு குறைய இருக்கும். அது வந்து சூடு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த காளி கோயில தீப்பாஞ்சை வந்து பார்த்துருப்பீங்க, நிலத்திலிருந்து கிட்டத்தட்ட 4-5 இன்ச்சு வந்து மேலே உயர்ந்து இருந்திருக்கும்.
அது என்னன்னு சொன்னால் ஒரு ஒரு கோயில் இதை பொறுத்து
ஏற்ற மாதிரி இருக்குது. ஸோ இங்கே வந்து பதிஞ்சிருக்குமா உயர்ந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஃபினிஷிங் டைமில் தான் நம்மளுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பட் வந்து இப்போ இவ்வளோ வந்து அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொன்னால் அவரது வந்து தீக்குளிக்கிறோன்னு சொல்லுவாங்க தானே, கேரளாவில் இதே மாதிரி கும்பமாக வந்து குமிச்சு வச்சிருப்பாங்க. அது வந்து அள்ளி வீசுவாங்க.
அந்த அள்ளி அள்ளி வீசுவாங்க. என்ன படம் இந்த காந்தாரா படத்துல நெருப்ப வீசுறமா.
அள்ளி வீசுறது வந்து ஸோ காந்தாரா படத்தில் ஸோ அதே மாதிரி தான் வந்து கேரளாவில் வந்து அந்த தீ குளிக்கிறதுன்றது வந்துட்டு அள்ளி வீசி பாய்வாங்க. இங்கே அந்த சிஸ்டம் இல்லை. ஸோ பயங்கர ஹீட்டாக இருக்கும். அதனால வந்து இப்போ குளிச்சு குளிச்சுட்டு தான் வந்து பண்ணுவாங்க. நாங்கள் முன்பதாக காட்டின வீடியோலாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் இதே நம்ம ஊர் பக்கம்னு சொன்னால் ஆலமரத்துலலாம் ஏறி பட்டை போட்டிருப்பாங்கடா, இடத்த பிடிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து தான் வந்து பார்த்துருவாங்க. ஓகே, இப்போ எப்படி இருக்குன்னு சொன்னால் அவரதை வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் போகணும்னு சொன்னால் வந்து யாருக்குமே இடம் இருக்காது பார்க்குறதுக்கு. கேமராவை வச்சு மட்டும்தான் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஓகே,
இதெல்லாம் பார்க்குறப்போ நானும் பாயணும்னு மனசு சொல்லுது.
ஆனால் அந்த 18 பேருக்குள்ள ஒரு ஆளாக நீ இருந்திருக்கணும் பிரதர். அந்த 18 பேர் மட்டும்தான் பாய முடியும்.
நான் இல்லை இல்லை, நீங்கள் அந்த வார்த்தையால் கட்டி போகிற இல்லாட்டினா இப்போ பாஞ்சிருக்கேன்.
அந்த 18 பேர்ன்ற ஒரு வார்த்தை அது எனக்கே ஒரு புதுசாக இருக்குது. அதுக்கு பின்னால் பெரிய பெரிய வரலாறுகள் இருக்கலாம். அந்த வரலாறுகள் வந்து யார்கிட்ட ஆயிடுச்சு கேட்டால் தான் வந்து தெரியும், நமக்கு வந்து தெரியாது. தெரியாமல் எந்த ஒரு வரலாறையும் வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. நான் போன வீடியோக்குள்ளே அதான் சொல்லியிருந்தேன், யாரோ ஒருத்தங்க வந்து டேய் போடா நீ போய் வரலாறை படிச்சுட்டு வாடா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருக்காங்க போன வனவாச வீடியோவில். நான் சொல்லியிருந்தேன்னா வந்து எனக்கு வனவாசத்தை பற்றி இங்கே இருக்கிற வரலாறுகளை பற்றி எதுவும் தெரியாது, தெரிஞ்சவங்களை யாரும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க அவங்கள்ட்ட அந்த வரலாறுகள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை கூட ஒழுங்கா செவி மடுக்காம யாரோ ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தா பாரு, அங்க இருக்கிறீங்க நீங்கெல்லாம்.
வாழ்க்கையினா சில அடிகள் விழத்தான் செய்யும் பிரதர்.
தினம் தினம் அடிச்சா எப்படி விரதம் தாக்குறது?
நீங்களே இப்படி சொன்னா நானெல்லாம் என்ன பிரதர் சொல்லணும்?
அது உங்களோட லைஃப் வேற, எங்களோட லைஃப் வேற வருது. அந்த அடிக்கு இந்த அடிக்கும் வேற. ஆனா உண்மையில அந்த அடி இருக்கே நான் அந்த தீயினால் சுட்ட பின் நாருமே ஆறும் தவிர நாவினால் சுட்ட பின் மாறான்னு சொல்லுவாங்கல்ல, நாவையும் தீயையும் தாண்டின ஒரு அடிதான் இது.
காயம் இருக்குதானே, அந்த காயம் வலி இந்த ஆரம் வரைக்கும் தான். ஆனா அந்த அடி இருக்கு.
அது சாவும் வரைக்கும் இருக்கும் அந்த வழி.
அப்போ எனக்கு தெரிஞ்ச எல்லா பேரும் வாங்கி தான் இருக்கீங்க போல.
இல்ல இல்ல, என்ன தவிர கேமராமேனையும் தவிர உங்களை தவிரன்னு சொல்ல முடியாது. நீங்க அடி வேண்டிட்டீங்க வளமா.
சரி, அப்படி இல்லை,
அப்படித்தான்
உங்களுக்கு பதில் ஒரு 5 மாதம் கழிச்சு தானே அதுக்கு பதில் சொல்லலாம்.
கிட்டத்தட்ட 5 மாசத்துக்கு முதல்ல இருந்து இந்த 5 மாசத்தை தான் சொல்றீங்க ஒருத்தர். பட் இருந்தாலும் நாங்க வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். அந்த பதிலுக்காக வேண்டி காத்திருக்கிறோம். 5 மாசம் வந்து டைம் கொடுத்துக்கிறோம்.
எதிர்பாராத பதிலாக இருக்கும் யாருமே.
அப்படி என்ன பண்ண போறானோ? ரைட், ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் ஒரு பிரேக் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணலாம். இங்கே அந்த நெருப்பை வந்து சீர் செய்துட்டு இருக்கிறவங்களோட கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு ஆயுதங்கள் வந்து இருக்கும். ஸோ இந்த வெப்பனெல்லாம் வந்து நம்மளோட பக்கங்களில் இருக்கிறவங்க வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. பச்சை பனைமட்டையும் இல்லைன்னா தென்னை மட்டை, அந்த தென்னை மட்டை வச்சுருப்பாங்க. அடுத்து பெரிய கம்பால.
நாங்கள் எப்பவுமே என்ன பாரம்பரியத்தை மதிக்கிறார்கள்
ஓகே, இல்லை இவங்க வந்து வழி வழி அப்படி செய்து வராங்களே தெரியாது, ஈஸின்றதுனால ஒருத்தர்
இல்லை. வேலையை ஸ்மார்ட் பேக் செய்கிறது பிள்ளை இல்லை,
அதுதான் இப்போ ஈஸி படுத்துறதுக்காக வேண்டி இப்படி செய்திருக்கிறாங்க. நம்மளோட பக்கங்களில் வந்துட்டு அதை அந்த கம்பால கொத்தி கிளப்பி விடுவாங்க. அந்த பனைமட்டைகள் அதில் வந்து யூஸ் பண்ணுவாங்க.
கூட அந்த பனை மட்டையை தென்னை மட்டைக்கு தான் வேலை.
தென்னை மட்டைகள் தான் வேலை கூட. ஆனால் இது வந்து ஈஸி கொஞ்சம், அதாவது கடுமையாக கடின கஷ்டப்பட வேண்டியது கஷ்டம் தான். பட் இருந்தாலும் இது இருக்கிறதுனால கொஞ்சம் இலகுபடுத்திக் கொள்ளும். நல்லா ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான வெப்பன் வச்சுருக்காங்க. அதால் தான் இப்போ சீர் செய்யிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அது மேடை மாதிரி தான் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேலே, அதாவது நிலத்திலேருந்து ஒரு 4 இன்ச்சு 5 இன்ச்சு மேலே உயர்த்தி அடிப்பாங்க. அப்போ அங்கே மட்டும் தான் வந்து கீழே பதிச்சடிக்கிற திரௌபதி அம்மன் கோயிலில், இப்போலாம் திரௌபதி அம்மன் கோயிலில் கீழே நிலத்திலேருந்து கீழே ஒரு 2 இன்ச்சு கீழே தான் இருக்கும். எப்பயாச்சும் நீங்கள் எப்படி பக்கத்தில் இருந்து வேலை செய்திருக்கீங்களா நெருப்புக்கிட்ட?
நெருப்பு கிட்டு இல்லை.
ஆமாம், சமைக்கும் போது மட்டும். அப்படிதானே?
உங்களோட வீடியோ எடுக்க நின்ற நாள்
எங்கே வருது?
திரௌபதி
அது வருஷம் வருஷம் எடுக்கிறது தானே வருது. அது நாங்களும் நின்று எடுத்துட்டு இப்படி செஞ்சிருக்கீங்களா?
என்ன ஒன்றுமே தெரியுது இல்லை, புகை மூட்டை மாதிரி இருக்கு.
புகை மூட்டமாக இருக்குது. Right, okay. என்ன சொன்னால் நம்ம கிட்ட போயிடலாம், நம்மளோட ஒரு நாள் பிரச்சனை இல்லை, சந்தூத்துக்குள்ளால பூந்து போய் உள்ளே போய் வீடியோ எடுத்துடலாம். இங்கே வந்து யார் எதுங்கிறது தெரியாமல் நம்ம உள்ளே போயிட்டோம்னு சொன்னால் பம்புக்கு வந்தாங்கன்னு சொன்னால் அரைஞ்செல்லாம் அற வேண்டதான் வேணும், வேறு ஒன்றும் செய்யல. அது யாராச்சும் ஒருத்தவங்களோட சப்போர்ட் இருக்கும்னு சொன்னால் அவங்களோட பேசிட்டு உள்ளே போய் வந்து வீடியோக்கள் எடுக்கலாம். ஆனால் பட் வந்து யாருமே தெரியாது. அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு ஓரமாக இருந்த வீடியோ எடுத்து தான் உங்களுக்கு காண்பிக்க வேண்டியதாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எவ்வளோக்கு கிளியராக வந்து ஃபுட்டேஜ்கள் உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கிளியராக வந்து ஃபுட்டேஜை நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தீச்சட்டி எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ட் ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வழியை விட்டுட்டு நிறைய பேர் என்னத்தை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ கடல் குளிச்சுட்டு வர டைம். அதாவது எல்லா இப்படியான தீ பாயிற கோயில்கள்லாம் வந்து அதாவது மோஸ்ட்லி வந்து அம்மன் ஆலயங்கள் வந்து இந்த கடல் குளிக்க போகிறது அப்படிங்கிற ஒரு சடங்கு வந்து நடக்கும். ஸோ அதாவது தீ பாயிற ஆலயங்களாக இருந்தால் வந்து தீ மிதிக்கிறதுக்கு முன்னமே வந்து அந்த கடல் குளிச்சுட்டு வருவாங்க. அப்படி தீ பாயாத ஆலயங்கள்லையும் வந்துட்டு கடல் குளிப்பாங்க. அதாவது அடுத்த நாள் வந்து கோயில் முடிய போகுது அப்படி சொன்னால் அதுக்கு முதல் நாளே வந்து கடல் குளிப்பாங்க, அது வழக்கம். அந்த தீ பாயிறதுன்னு சொன்னால் தீ பாயிறதுக்கு முதல்ல வந்து அந்த கடல் குளிப்பாங்க. இப்போ நாளைக்கு காலையில் தீ மிதிக்கிற கோயிலாக இருந்தால் அன்னைக்கு நைட்டுக்கு அன்னைக்கு ஈவினிங் டைமில் கடல் குளிச்சுட்டு வருவாங்க. அதே மாதிரி அன்னைக்கு ஈவினிங் டைமில் வந்து தீ மிதிக்கிற ஆலயங்களாக இருந்தால் வந்து அன்றைக்கி மதிய டைமில் ஈவினிங் டைமில் போயிட்டு வருவாங்க. ஸோ இப்போ இங்கே வந்து கடல் குளிச்சுட்டு வராங்க. அதாவது கடல் இருக்கிற ஊர்களில் வந்து அது கடல் குளிக்கிற அப்படி சொல்லுவாங்க. அதே சமயம் எங்கள்கிட்ட பக்கங்களில் வந்துட்டு கடல் குளிக்கிறேன்னு சொல்லுவாங்க. பட் வந்து ஆற்றுல தான் வந்து நீராடிட்டு வருவாங்க. ரீசன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கடலுக்குள்ள வந்து போக முடியாது அப்படிங்கிறதுனால ஆற்றுல வந்து அந்த கடல் குளிச்சுட்டு வர அப்படி சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து எல்லாரும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறது வந்து அந்த கடல் குளிச்சுட்டு அந்த தெய்வம் மாறுறவங்க அண்ட் பாண்டவர்கள் அவங்கெல்லாம் வந்துட்டு வருவாங்க. ஸோ அவங்கள பார்க்குறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்க வந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்க கோயிலுக்கு வந்து அதுக்கப்புறமா ரெடி ஆகி இனி தீ மிதிக்கிற ஆரம்பிக்கிறதா இருந்தால் எப்படியுமே வந்துட்டு 6 o'clock 6:30க்கு அப்புறமா தான் வந்து ஸ்டார்ட் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் ஆல்மோஸ்ட் இப்போவே வந்து நிறைய டைம் போயிட்டுது. ஸோ இதுக்கப்புறமா அவங்க வந்து சேர்ந்து வழிபடுறதா இருந்தால் அது கொஞ்சம் கஷ்டம் தான். வந்து நம்மளும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். என்ன
முக்கியமாக பிரச்சனை என்னென்னு சொன்னால் லேட்டாக லேட்டாக வீடியோட குவாலிட்டி.
ஆமாம், வளர்ச்சி ஸ்போக்கஸ் வந்து இருக்கும்னு சொன்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கான கிளியரை வந்து கொண்டு வரலாம். பட் ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நாய்ஸ் வந்து அடிக்காமல் எந்த அளவுக்கு ஃபுட்டேஜ் வந்து உங்களுக்கு கிளியராக காண்பிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நாங்களும் ட்ரை பண்ணுறோம். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி அந்த பறை சத்தங்கள் வந்து ஆரம்பிக்கும். இனிமேல் வந்து வர ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதை வந்து இங்கே தெய்வம் ஆடுறதுன்னு சொல்லுவாங்க, களை ஆடுறதுன்னு சொல்லுவாங்க, அப்படி ரெண்டு விதமாக வந்து சொல்லுவாங்க. வரும்போது ஓரளவுக்கு உக்கிரமாக வந்து இருப்பாங்க. போகிறத விட வரும்போது கடல் குளிச்சுட்டு வரும்போது ஓரளவுக்கான உக்கிரமாக வந்து இருப்பாங்க.
அம்மனுக்கு பொதுவாக பறவை
பறை தான் அடிக்கிறது எல்லா ஆலயங்களையும் வந்து அது பாரம்பரியமாக வந்து கொண்டு வர்றது இந்த பறை தான் அடிச்சு வருவாங்க. அந்த மஞ்சளோட வாடை, அந்த மனம் பார்த்தீங்களா வருது எப்படி அடிக்க நீங்கள் மஞ்சள் மனம்.
ஸோ பாண்டவர்கள் ஐவர்கள் வந்து வாரத்தை வந்து பார்ப்பீங்க. அவங்க கையில் ஒவ்வொரு ஒரு ஆயுதங்கள் வந்து இருக்கும்.
நீங்கள் சொன்ன அந்த 18 பேர்
இவங்களா தான் இருக்கு. இந்த இதுக்குள்ளே இருக்கிற அந்த 18 பேர் தான் வந்து பாய்வாங்க. அதை மீறி மற்றவங்க பாய மாட்டாங்க. பிரித்து மேய்றாங்க பிரதர்.
என்ன பிரதர் இது?
தெரியல.
இது புதுசாக இருக்கு பிரதர்.
கடல் குளிச்சுட்டு வராங்க தானே, கொஞ்சம் உக்கிரமாக இருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கடல் குளித்தவங்க எல்லாருமே வந்து வரிசைப்படி இருப்பாங்க. அவங்க இதுக்கப்புறமா தான் போய் ரெடியாகி அதுக்கப்புறமா மிதிக்கிறதுக்காக வேண்டி வருவாங்க. ஆனால் வந்து நாங்கள் கூடின அளவுக்கு கொஞ்சம் டிஸ்டன்ஸை வந்து மெயின்டைன் பண்ணி தான் வந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். சொன்னால் முன்னாடி போய் வீடியோ எடுக்க முடியாது, அந்தளவுக்கு பயங்கர க்ரௌடாக வந்து இருக்கிறாங்க. ஸோ ஜூம் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு வீடியோ காண்பிக்கிறோம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வீடியோ ஃபுட்டேஜை வந்து கிளியராக காண்பிக்க முடியுமோ அந்த அளவுக்கு காண்பிக்கிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த 18 பேருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த 18 பேரெல்லாம் வந்து இப்போ இந்த மஞ்சள் பூசிட்டு இருக்கிறாங்கல்ல, அந்த அதுக்குள்ளே தான் வந்து அடங்குவாங்க. அந்த தெய்வம் மாறுறவங்கள அந்த அந்த பாண்டவர்கள் அவங்களுக்குள்ளே தான் அந்த 18 பேர் அடங்குவாங்க. ஸோ அவ்வளோ பேருமே வந்து வளைச்சு நிற்கிறாங்க. உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே வந்து முன்னுக்கு இருக்கிற கீழே இருக்கிறவங்களும் அந்த கீழே இருக்கிறவங்கள தாண்டி மேலே ஒழும்பி நிற்கிற கொஞ்சம் பேர் தான் வந்து இந்த தீ மிதிக்கிறத வந்து லைவாக பார்க்கலாம். மற்றவங்களுக்கு வந்து அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. காரணம் சொன்னால் முன்னுக்கு எல்லாரும் ஒளிம்பி இருந்தாங்கன்னு சொன்னால் பின்னிக்கிறவங்களுக்கு தெரியாது. பட் வந்து இப்போ நம்ம வீடியோ மூலம் பார்க்கறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாருமே வந்து இந்த வீடியோ வந்து ஈஸியாக பார்த்துருவீங்க. ஆனால் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு கஷ்டப்படுறது வந்து யார் யார் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னால் உண்மையிலே ஃப்ரெஷ்ஷாக வந்து அசாலியும் தான். சொன்னால் அவ்வளோ ஹைட்டு கொஞ்சம் கேமரா ஸ்டாண்டு ஸ்டிக்கை வந்து நம்ம உயர்த்திட்டு வீடியோ எடுக்கணும். அது வந்து ஷேக் ஆகாத அளவுக்கு வந்து எடுக்கணும். சொன்னால் கையில் வந்து பிடிச்சிட்டு ஸ்டிக்கை நம்ம அப் பண்ணிட்டு எடுக்கிறது அப்படிங்கிறது வந்துட்டு சாதாரண விஷயம் கிடையாது. அது வந்து ஷேக் ஆக ஆரம்பிக்கும். பட் வந்து ஷேக் ஆகாமல் வந்து மேக்ஸிமம் வந்து ஒரே சைஸில் ஒரே ஃப்ரேமில் வச்சு எடுக்கிறன்ற வந்து கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அந்தளவுக்கு வந்து எடுக்கிறாருன்னு சொன்னால் அது பிரசாந்தோட திறமை தான் வந்து எந்த அளவுக்கு மூவ் ஆகி ஆகி எடுக்கிறாருன்னு சொல்லி பாருங்க. நான் நினச்சேன் இந்த காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு தான் தீப்பாய்வாங்க அப்படி சொல்லி. ஆனால் வந்து காஸ்டியூம் எதுவும் சேஞ்ச் பண்ணே இல்லை, அப்படியே வந்து தீப்பாயிறாங்க.
நம்ம ஊர்லயும் சொல்லுவாங்க கடை குளிச்சுட்டு வந்தா அப்படி பாயணும் சொல்லுவாங்க. ஆனா சில இடத்த சில பேர் விட மாட்டாங்க, சில பேர் குளிப்பாங்க.
ஆனால் நம்மளோட ஊரில் அப்படி இல்லை. ஏன்னா அதாவது முதல் நாள் நைட்டே வந்து கடல் குளிச்சுட்டு வந்துடுவாங்க. என்ன குளிச்சுட்டு வந்து கோயிலில் நின்று அப்போ
இல்ல இல்ல இல்ல, நம்ம நாங்கெல்லாம் பாய போன இடத்த முதல் நாள் நைட்டு நின்று சில பேர் அண்டு காலையில வருவாங்க சில கோயில்ல. நம்ம அம்மா கோயில் எப்படின்னு சொன்னா முதல் நாள் அங்கே தங்கி நின்று அடுத்த நாள் தீப்பாயிரம் அண்டு மதியம் கடை குளிக்க போய் அப்புறம் ஈவினிங் தீப்பாய்வாங்க. தீப்பாஞ்சி அண்டு நைட்டும் தங்கி அடுத்த நாள் தீக்குளிக்கு பால் பார்த்துட்டு தான் போவாங்க.
போகிறது என்ன இங்கே வந்து. ஆனால் அங்கே கடல் குளிச்சுட்டு வந்தோடனே தீப்பாயிறது இல்லை தானே? இங்கே வந்து கடல் குளிச்சுட்டு வந்து கை
கடை குளிச்சுட்டு வந்து சில பேர் உடுப்பு மாற்றுவாங்க, தெய்வமாராக்கெல்லாம் உடுப்பு ரெசேஞ்ச் பண்ணிடுவாங்க.
ஆ
சில பேர் பார்த்தீங்கன்னா சில பேர் குளிப்பாங்க, ஆனால் குளிக்க கூடாதுவாங்க. சில பேர் இந்த அந்த ஆற்று தண்ணி என்ன கொஞ்சம் ஸ்மெல் மற்றும் மணக்குது அப்படி என்று குளிப்பாங்க.
ஆ ஆ அப்படி இருக்கும் சார். ஆனால் கடல் குளிச்ச தண்ணியோட வந்து தீப்பாயணும் அப்படியா?
அப்படியே தீப்பாய் பண்ணுவாங்க.
ஓகே, அப்போ அதுதான் வந்து சம்பிரதாயம் வந்து, அதாவது கடல் குளிச்சு வந்த கையோடைய வந்து நம்ம தீப்பாயணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அது ஒரு நல்ல விஷயம் தான் வந்து. ஸோ இங்கே வந்து அதை தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்படி கடல் குளிச்சுட்டு வந்த கையோடைய வந்து அப்படியே வந்து தீப்பாயிறாங்க. ஆனால் இங்கே அந்த 18 பேருக்குள்ள உள்வாங்கப்பட்டவங்க இருக்கிறாங்க தானே, அவங்களும் அவங்கள சேர்த்து எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் பேர் தான் வந்து தீப்பாயுவாங்க. நம்ம வேண்டுதல்னு வச்சுட்டு பொதுவாக இப்போ பழுகாமத்தில் இருக்க திரௌபதி அம்மன் கோயிலில் வந்து எல்லாரும் எல்லா ஆண்களும் வந்து பாயக்கூடிய மாதிரி இங்கே பாய முடியாது. இங்கே குறிப்பிட்ட அந்த ஆட்கள் அந்த 18 பேர், அந்த 18 பேரை தாண்டி எக்ஸ்ட்ரா குறிப்பிட்ட சில பேர் இருப்பாங்க. ஸோ அவங்க அத்தனை பேர் தான் வந்து தீப்பாய முடியும். இங்கே வந்து நிறைய பேர் தீப்பாயறதாக இருந்தால் வந்து பெரிய ஒரு போலின்னு இருக்கும் போல இருக்கும்னு கஷ்டம் என்ன
இந்த ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு 5-6 மணி நேரம் பாய வேண்டி வரும்.
வாய் இருக்கும். அதனால் ஆனால் இது ஒரு நல்ல விஷயம், குறிப்பிட்ட ஆட்களை வந்து இங்கே பாயிறது வந்து.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கடை குளிச்சது வந்த உடனேயே தீப்பாய தொடங்கினேன். ஆனால் நம்மட ஊரில் என்ன சொன்னால் கடை குளிச்சது வந்து நின்று திருப்பி ஒரு லைன் ஒன்று நிற்கும். அந்த லைனே போய் திருப்பி அந்த பண்டாரம் மாதிரி தண்டு போட்டு அதெல்லாம் போட்டு
ஓ, பண்டாரமெல்லாம் போட்டு பூ போட்டு கருதாலியான பார்ப்பாங்க. இங்கே அப்படிலாம் இல்லை என்ன?
அப்படி இருந்தாலும் வந்த இடத்துல பார்த்தாங்களே சரி எல்லாம் நம்ம இவ்வளோ குரோட்டுக்குள்ளே கிட்ட போய் பார்க்க எல்லாமே.
சரி, ஆமாம், பார்க்குறது கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி புன்னைச்சோலை காளி கோயிலையும் வந்து எல்லாரும் பாயலாம். எல்லா அது ஆண் பெண் ரெண்டு பேரும் பாயிறேன் நினைக்கிறேன்.
அங்கே எல்லாரும் ஆண் பெண் என்ன வெளிநாட்டுல இருந்து வெள்ளக்காராக்கெல்லாம் வந்து பாஞ்சு பாஞ்சு
வெள்ளைக்காரங்களாம் வந்து பாஞ்சு அது இந்த வருஷம் வந்து பிரசித்தி பெற்றிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க வந்து நிறைய வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து ட்ரெண்டிங்காக இருந்தது. அதாவது வெள்ளையர்கள் வந்து அங்கே தீமிதிச்சு அப்படி சொல்லி. ஸோ இங்கேயும் வந்து எல்லாரும் பாயக்கூடிய மாதிரி இருந்தால் அப்படி பாய்வாங்க. ஆனால் இங்கே வந்து அந்த காலத்துல இருந்து மெயின்டைன் பண்ணி கொண்டு வராங்க. குறிப்பிட்டவங்களை மட்டும் தான் பாயலாம். ஆனால் இவ்வளோ கடினப்படுறது இந்த கமராமேனுக்கெல்லாம் உண்மையில வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும். ஏன்னா இவ்வளோ வந்து நீங்கள் கிளியராக அவ்வளோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னால் இருக்கிற கஷ்டங்கள் வந்து கமராமேன் வந்து கஷ்டப்பட்டு கடினப்பட்டு எடுக்கிற காணொலிகள் தான்.
இப்போ இன்னொரு கேமரா இருக்க மாட்டா இப்படி கஷ்டப்பட்டு எடுக்காரன்னு காட்டி கொள்ளலாம்.
காட்டிக்கொள்ளலாம். அதான்
ஆனால் அதுக்கான வாய்ப்பு இல்லை. கொண்டு வந்த ஒரு ஃபோன் தான், அது இல்லாட்டி மற்ற இன்னொன்று காட்டிருக்கலாம்.
கொண்டு காட்டிருக்கலாம்.
ஆனால் நம்ம வரும்போது இதில் இப்போ அரை மணி நேரத்துக்கு முதல் பார்க்கும்போதே முன்னுக்கு நின்று பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
பார்க்கக்கூடிய மாதிரி இருந்து
இப்போ அதுக்கிடையில் அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே தான் உலக ரோடு.
இவ்வளோ இருக்கு ரோடு. ஏன்னா முன்னாலே வந்து இருக்கிறாங்க பிரதர், வந்து நிறைய பேர் இருக்காங்க, கீழே
ஓ கயிறு அடிச்சிருக்காங்க, கயிறுக்கு முன்னுக்கு இருக்கிறது. ஆனால் எல்லாரும் இருக்கக்கூடிய மாதிரி இருந்தால் ஈஸியாக பார்க்கலாம்.
இருந்தா பார்க்கலாம். இப்போ பழுவானத்துல வேணா அந்த கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா விரிசல், அதாவது டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கூடு, லாங் டிஸ்டன்ஸ் வந்து இது வந்து குறிப்பிட்ட கொஞ்சம் தூரம்ன்றதுனால வந்து எல்லாரும் குமிஞ்சு குமிஞ்சு இருக்கிறதுனால பார்க்கலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம். ஆனால் எல்லாரும் இருந்தா அப்படியா எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்கிட்ட சொல்லியிருந்தாங்க வந்து நைட்டுக்கு 7 மணிக்கு தான் முடியும்னு சொல்லி வந்து. ஆனால் இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5:45 இப்போயே முடிஞ்சுது. ஆனால் உண்மையில அந்த காஸ்டியூம் இங்கே சேஞ்ச் பண்ணிட்டு தான் தீப்பாயிரதா இருந்ததா அந்த டைம் போயிருக்கும்.
லைன் போயிருக்கும்.
மேடம்
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் 10 நிமிஷம் கூட இருக்காது, அப்படியே டக்குன்னு பாஞ்சிட்டாங்க. அந்த
பாஞ்சிட்டேன், அதை முடிஞ்சுது, அவ்வளோதான் நான் நினைக்கிறேன். ஸோ முடிஞ்சுது. அப்புறம் நானும் எதிர்பார்க்கல இவ்வளோ வேகமாக வந்து முடியும் அப்படி சொல்லி. ஓகே, ஸோ நேரில் பார்க்குறதாண்டா கூட நம்ம இந்த அளவுக்கு பார்க்கல. மொபைலில் நீங்கள் பார்க்குறது வந்து நாங்கள் எவ்வளோ டிஸ்டன்ஸ், அதான் நான் சொன்ன மாதிரி நல்லா பின்னால் தான் வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். ஸ்டிக்கை உயர்த்தி எடுக்கிறதுனால அது நல்லபடியாக பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் ஊரில் வந்து தீப்பாயிருது இதை விட டைம் போய் கொண்டிருக்கும், ஆக்கள் கூடன்றதுனால
அங்கே எப்படியும் ஒரு 4-5 மணிக்கு லைனாக தொடங்கினாங்கன்னு சொன்னால் அந்த நூல் கட்டுவாங்க உள்ள. கடை குளிச்சுட்டு வந்து தான் நூல் கட்டுற எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். அப்படியே ஒன்று ஒன்றா ஒரு ஒரு ப்ராசஸ் போய் அப்புறம் பண்டாரம் போடுறது வந்து இது இங்கே கொஞ்சம் லைன் அப்படியே நிற்கும். ஒரு 2 மணி நேரம் கிட்ட லைன்லேயே நிற்க வேண்டி வரும்.
லைன் நிற்கணும் நிற்கணும். ஸோ அதுக்கு பிறகுலாம் வந்து எப்படியும் ஒரு 6:30 7, 7:30 எல்லாம் வந்து ஆகும். ஏன்னா ஆக்கள் அந்த எத்தனை பேர் பாயிறாங்களோ அதை பொறுத்து மட்டும் வந்து அந்த டைம் இன்னும் போய்க்கொண்டிருக்கும்.
ஆமாம்.
ஸோ அந்தளவுக்கு நிறைய இது என்ன சொன்னால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பண்டாரம் எறிகிறது, அந்த பூ போடுறது, அதெல்லாம் வந்து 2 லைனு கிட்ட திரும்ப திரும்ப வந்து ரவுண்ட் பண்ணி அதை போட்டு கொண்டு போய் கொண்டிருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்குது. ஸோ இப்போ முடிஞ்சுது எல்லாமே, அவ்வளவுதான். இனிமேல் எல்லாருமே வந்து கலைய ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் வந்து எவ்வளோ க்ரோட் இருக்குதுன்னு அப்படி சொல்லி சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ பேர் வந்து சுற்றி எல்லா பேரும் பார்த்தவங்க வந்து இப்போ தான் இனிமேல் கலைய ஆரம்பிப்பாங்க. இனி கலைஞ்சாங்கன்னு சொன்னால் இனிமேல் தான் வந்து கடை சுற்றி பார்க்க வேண்டியதாக வந்திருக்கும். ஸோ அவ்வளோ பேர் வந்து இப்போ சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. பயங்கர கஷ்டப்பட்டு தான் வந்து இதை எடுத்ததும் வந்து பார்க்குறதும் வந்து. பிரதர் அங்கே முன்னுக்கெல்லாம் வந்து சாட்டையெல்லாம் அடிப்பாங்களாம் பிரதர். அதாவது அந்த பொலி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க தானே, அதெல்லாம் வந்து நடக்குமா? சத்தம் கேட்குது, அதுதானே தெரியல.
அதான் நானா என்னண்டா முன்னுக்கு போயிருந்தா நிறைய விஷயம் கவர் பண்ணிருக்கலாம்.
ஆனால் அதான் இப்போ இது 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 எடுத்தே பெரிய விஷயம். ஏன்னா இந்த வீடியோ எடுத்துன்றது வந்து பெரிய விஷயம். இவ்வளோ தூரத்துல இருந்து இந்த வீடியோக்கள் எடுத்தது கிட்டத்துல இருந்து பார்க்கக்கூடியமா உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் வீடியோ வந்து நிறைய டிஸ்டன்ஸில் இருந்து அந்த வீடியோ வந்து எடுத்தது. ஸோ முன்ன போய் பார்க்கலாம். ஆனால் சாட்டைகள் எதுவும் அடிக்கிறாங்களா இல்லையா என்னன்னு சொல்லி வந்து அந்த பக்கத்தால் போய் பார்ப்போம். ஆனால் தீப்பாஞ்ச கையோடைய வந்து அந்த பத்தின கறி எடுத்து சாத்துவாங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சைடில் தான் வந்து சாட்டை அடிக்கிறாங்க. ஸோ அந்த பக்கத்தில் இருந்து அது நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. எப்படி போய் பார்க்குறேன்டே தெரியல. அந்த பக்கத்தில் எல்லாருமே வந்து கேமரா வச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து இது எப்படி ஒருத்தர் பார்க்குறது நம்ம ஷோ பயங்கர கஷ்டம். எந்த பக்கத்தில் பார்க்குறேன்னே தெரியாமல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சன நெரிசலாக இருக்குது. சத்தம் மட்டும் தான் கேட்குது. பலார் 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 பளீர் பளீர் ரெண்டு சத்தம் கேட்குது தவிர அதை பார்க்க இல்லாமல் இருக்குது. அவ்வளோ பேர் வந்து குமிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தான் சாட்டை கொடுக்குறாங்க. அதை வந்து எங்களோட ஊரில் வந்து பொலி கொடுக்குறேன்லாம் சொல்லுவாங்க. பொலி கொடுக்குறது வந்து பல முறைப்படி வந்து கொடுப்பாங்க. பொலி கொடுக்குறதுல வந்து இளநீரில் அந்த பொலி கொடுக்குறது இருக்குது. அதோட சேர்த்து வந்து அந்த சேவல் வச்சு செஞ்சு கொடுப்பாங்க, கற்பூரம் எரிச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து இந்த சாட்டை கொடுக்குறத வந்து ஊரில் பொலி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. என்ன ஸோ கடைசியாக வந்து அந்த தெய்வமானவங்களுக்கு பொலி கொடுப்பாங்க.
முதல்லையும் கொடுப்பாங்க. இந்த தெய்வம் ஆடக்குள்ள ஒவ்வொரு நாளும் கொடுப்பாங்க. அந்த நம்மளோட ஊர்ல ஸ்டார்டிங்ல கொடுக்க மாட்டாங்க. அப்புறம் ஆடி ஒவ்வொரு நாள் ஆடக்குள்ள அப்புறம் கொடுத்து கொண்டே போவாங்க. அப்புறம் கடைசி அந்த இளநீ எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் முடிஞ்சு கொள்வாங்க. கடைசி நாள்.
இங்க பாருங்க, பார்த்தீங்கன்னா சத்தம் அப்படி இருக்கு. அடிக்கிற அடி ஒரு சத்தமும். பலார் பலார்னு விழுது அடி.
ரெண்டு பக்கத்தாலையும் விழுது.
அடி ரெண்டு பக்கத்தாலுமே விழுது. சரி அப்படிங்க வருதாரு. ஏன்னு சொன்னா அவங்களோட வீடியோல தான் பின்னால் வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க. நாங்கள் தீப்பாயும் போதும் அப்படித்தான் பார்த்தோம். வந்து வீடியோவில் தான் வந்து பார்க்கக்கூடியா இருந்தது. பின்னால் நிறைய பேர் அப்படி பார்த்துருந்தாங்க. அது மாதிரி இப்போ இந்த பொலி கொடுக்குற அந்த சாட்டை அடிக்கிறது கூட வந்து பின்னால் கேமராவில் தான் நிறைய பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா இருந்தா எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா எல்லாம்
பிரசித்தி பெற்றது. அதுதான் தெய்வமாகிய
ஓகே, இத்தோட வந்து இந்த காணொலியை முடிச்சுக்குள்ள நான் நினைக்கிறேன் மேடம். அதாவது வந்து நிறைய இடங்கள் வந்து பொலி கொடுக்குறத வந்து பார்த்துருப்போம். வித்தியாசமான முறைகள் வந்து நிறைய பொலிகள் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே இந்த சாட்டை பொலி கொடுக்குறதுக்கு தானே பலார் பலாருன்னு சொல்லி இப்போ இன்னும், அதாவது நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம், ஆனால் இன்னும் அந்த பொலி கொடுக்குறது வந்து முடியலை. அதாவது சாட்டை பொலி குடிக்கிறது வந்து முடியலை.
அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப சாட்டை வேண்டால் வேண்டிட்டு அந்த அவர் நிக்கிற கலை தனிச்சு போட்டு புதுசா ஒரு கலையை உள்ள ஏத்திட்டு திருப்பி அதுக்கு சாட்டை கொடுக்குறாங்க,
அதாவது ஒருத்தங்கள் ஒரு 2-3 முகத்துக்கு வந்து கலை மாறி வந்து கலை ஆடுவாங்க.
கலை ஆடுவாங்க.
அதாவது வந்து இப்போ 3 தெய்வங்களுக்கு அப்படி ஆடுவாங்க ஒரே ஒருத்தங்க. ஸோ அப்படி அந்த ஒவ்வொரு தெய்வத்துக்கும் வந்து பொலி கொடுத்தாகணும். ஸோ அதனால தான் அப்படி மாறி மாறி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா சொன்னால் வளைச்சி சுற்றி வர பயங்கர க்ரோடு வந்து. ஸோ இதுக்குள்ளே நாங்கள் சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறன்ற வந்து ரேரான ஒரு விஷயம். ஸோ அதனால் இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். எங்களுக்கு இந்த வருஷம் வந்து கொடுத்து வச்சிருக்கு, இந்த வருஷம் தீ மிதிக்கிற வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ பார்த்துட்டேன் வேணா லைஃப்பில் இது நாள் வரைக்கும் வந்து பார்க்கல. 25 வயசுக்கு வந்து இப்போ தான் முதல் முறையாக வந்து பாண்டிருப்பு திரௌபதி அம்மன் கோயில் தீப்பாயிரத்தை வந்து பார்த்துருக்கோம்.
ஓ.
மற்ற மற்ற இடங்களை பார்த்துருக்கோம். அண்ட் அதே மாதிரி பாக்கி இருக்கிற வந்து புன்னைச்சோலை காளியம்மன் கோயிலில் நெக்ஸ்ட் இயர் வந்து, அதாவது அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கணும். ஸோ வந்து இது வரைக்கும் வீடியோக்குள்ளே நாங்கள் ஏதாச்சும் சில ஃபுட்டேஜை மிஸ் பண்ணியிருந்தாலோ, அப்படி இல்லை சொன்னால் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுற அளவுக்கு நாங்கள் ஏதாச்சும் பேசியிருந்தாலோ, வீடியோக்குள்ளே காண்பிச்சிருந்தாலோ அதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். அண்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்னு சொல்லுவேன். ஓகே, பாய்.